ஒரு வசனத்தை வாசிங்க பார்க்கலாம். மார்க் ஏழு ஒன்று ரெண்டு. என்ன செய்தாங்களா? குற்றம் கண்டுபிடித்தா. இன்னைக்கு உபவாச ஆராதனைக்கு வந்திருக்கவங்க குற்றம் கண்டுபிடிக்காம இருக்கணும். முதல்ல என்ன செய்யணும்? மற்றவங்களை பார்த்து வாரதும் போறதும் கண்டதும் கடிச்சதும் எல்லாமே என்னதான்? குற்றம். சர்ச்சில் ஒரு விஷயம் நடந்தாலும் குற்றம். இந்த குற்றம் கண்டுபிடிக்கிறத முதல்ல என்ன செய்யணும்? இவங்க ரெண்டு குரூப் அங்க வராங்க, அப்படிதானே? ரெண்டு குரூப். இவங்க ரெண்டு குரூப் இல்ல. வேதாகமத்தை வாசிக்கிறவங்களுக்கு இவங்க ஏழு குரூப் உண்டு. யூதர்கள் ஒன்னு ரெண்டு குரூப் இல்ல, ஏழு குரூப் உண்டு. ஒன்னு பரிசேயர்கள், ரெண்டாவது சதுசேயர்கள், வேத பாரகர்கள், நியாய சாஸ்திரிகள், ஆசாரியர்கள், மூப்பர்கள், ஏரோதியர்கள். இப்படிப்பட்ட ஏழு குரூப்புகளை நம்ம வேதாகமத்தில் பார்க்க முடியும். இதுல ரெண்டு குரூப் தான் அங்க வருது இந்த வசனத்துல வர்றது. ஒன்னு பரிசேயர்கள், இன்னொன்னு வேத பாரகர்கள். பரிசேயர்கள் யார் அப்படின்னு கேட்டா, பாபிலோன் அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் அங்கிருந்து இங்க யூதர்கள் வந்தபோது மற்றவங்களுக்கு, மற்ற யூதர்களுக்கு வேதத்தை கற்றுக் கொடுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டவர்கள் தான் பரிசேயர்கள். இவங்க பயங்கரமான வேலைகள்லாம் செய்துட்டு இருந்தாங்க. இயேசு, அதாவது பரலோகம் உண்டு, நரகம் உண்டு, தேவதூதர்கள் உண்டு, இதெல்லாம் தெளிவா சொன்னவங்க தான். ஆனா சதுசேயர்கள் சொல்லப்படுறவங்க எதிராக பேசுனாங்க. அப்படி கிடையாது, பரலோகம் கிடையாது, நரகம் கிடையாது. இன்னைக்கும் அநேக இடங்கள்ல சபைகள்ல தான் சொல்றாங்க. என்னது நரகம் இல்ல, நம்முடைய தேவன் நம்ம ஒரு நம்ம பிள்ளைய கொண்டு தீயில போடுவோமா, அதுபோல நம்முடைய தேவன் தீயில போடுவாரா? இப்படிப்பட்ட மாயம் கலந்த பிரசங்கங்கள். என்ன ஒரு குரூப் வராங்க? வேத பாரகர்கள். வேதாகமத்தை மற்றவங்களுக்கு கொடுக்கணும்னா கைப்பட எழுதி கொடுக்கணும். அப்ப கைப்பட எழுதி கொடுப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு குரூப் தான் இந்த வேத பாரகர்கள் சொல்றவங்க. இவங்க இந்த வேதாகமத்தை எழுதி எழுதி அதை கரைத்து குடித்திருந்ததுனால இவங்களும் என்ன செய்தாங்க? போதிக்கிறவர்களாக மாறி போறாங்க. அப்ப இந்த ரெண்டு குரூப்பும் தான் இயேசு பக்கத்துல வருகிறது. வந்து என்ன சொல்றாங்க? உங்களுடைய சீசர் கைகளை கழுவேல. இவங்களுக்கு இந்த ஏழு குரூப்புக்குமே அங்க ரெண்டு சட்டங்கள் இருந்தது. யூதர்கள் பொறுத்த வரைக்கும் ரெண்டு சட்டங்கள். ஒன்று தேவன் நேரடியாக மோசேக்கு எழுதி கொடுத்த சட்டங்கள், இன்னொன்னு யூதர்களின் மூலம் வாயால் வந்த சட்டங்கள். அப்படி இந்த ரெண்டு சட்டங்களையும் கண்டிப்பா கடைபிடிக்கணும் அப்படின்னு யூதர்கள் அங்க சொல்லிட்டு இருந்தாங்க. பாத்தீங்கன்னா என்ன சட்டங்கள்னா, உபாகமம் ஆறு ஒன்றுல தெளிவாக சொல்லப்படுகிறது, உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் கற்பனைகளையும் கட்டளைகளையும் நீ கடைபிடிக்க வேண்டும். அப்ப கற்பனைகள் தேவன் பத்து கற்பனைகள் கொடுத்தார். அதுபோல கட்டளைகள் எத்தனை கொடுத்தார் அப்படின்னா, நீங்க வேதாகமத்தை நல்லா படிச்சிருந்தா தெரியும், அறுநூற்றி பதிமூணு கட்டளைகள் தேவன் கொடுக்கிறார். அதுல செய்யக்கூடியது இருநூற்றி நாற்பத்தி எட்டு கட்டளைகள், செய்யக்கூடாதது முன்னூற்றி அறுபத்தி ஐந்து கட்டளைகள். ஆனா இந்த குரூப்புகள் கையில நாம இன்னைக்கு சர்ச்சைக்கு வந்தோம்னா ஒரு புஸ்தகம் மட்டும் கொண்டு வரோம், பைபிள். ஆனா அவங்க அப்படி இல்லை, யூதர்கள் வந்து ஏழு புஸ்தகங்கள் இப்பவும் வச்சிருக்கிறாங்க. எதுனா தனாக்கன்னு சொல்லப்படக்கூடிய இருபத்தி நான்கு புஸ்தகங்கள் அடங்கிய நம்முடைய பழைய ஏற்பாடு, தோரா என்று சொல்லக்கூடிய மோசே எழுதின ஐந்து புஸ்தகங்கள் அடங்கியது, இத்தூர் என்று சொல்லப்படக்கூடிய ஜெப புஸ்தகம், ட்ராஸ் என்று சொல்லப்படக்கூடிய விளக்க உரையின் புஸ்தகம், ஹிஸ்கா என்று சொல்லப்படக்கூடிய மத சட்ட புஸ்தகம், ஹகடா என்று சொல்லப்படக்கூடிய பாஸ்கா பெருநாளை பற்றியுள்ள புஸ்தகம். இவ்வளவு புஸ்தகங்களையும் எழுதப்படாத ஒண்ணுதான் அந்த கை கழுவிட்டு தான் சாப்பிடணும்னு சொன்னாங்க. இந்த விஷயங்கள் எங்கேயுமே நம்ம பழைய ஏற்பாடுல கை கழுவிட்டு தான் சாப்பிடணுங்கிறது எங்கேயுமே இல்லை. ஆனா தல்மூதுன்னு ஒரு புஸ்தகம் அவங்க வச்சிருக்கிறாங்க. இந்த தல்மூதுல மட்டும் வாய்மொழியாய் சொல்லப்பட்ட சட்டங்கள் இருந்தது, அதுல தான் எழுதப்பட்டிருக்கிறது கை கழுவிட்டு தான் சாப்பிடணும். அப்ப இந்த ஏழு குரூப்புகளுமே இவங்க என்ன பண்ணாங்கன்னா கை கழுவிட்டு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால தான் கானாவூர் கல்யாண வீட்டுல இயேசு கிறிஸ்து அங்க போகும்போது எத்தனை கற்சாடி இருந்தது? ஆறு கற்சாடிகள் இருந்தது. கை கழுவுக்கு தண்ணியை ரசமா மத்துக்கு இல்ல அங்க கொண்டு வச்சிருந்தது. முதல்ல எதுக்கு வச்சிருந்தாங்க? ஆமா, அங்க கொண்டு வச்சிருந்தது வந்து கை கால்களை கழுகணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வச்சிருந்தாங்க. அது போல இயேசுவை ஒருத்தன் ஒரு பரிசேயன் வந்து சொன்னான், இயேசுவே ஆண்டவரே எங்க வீட்டுல நீர் வரணும், நீர் அங்க வந்து சாப்பிடணும். இவர் போனார். போன போக்கில் அங்க கையங்கழுதல காலங்கழுதல போய் என்ன செஞ்சாரு? சாப்பிட தொடங்கின. இவன் ஆச்சரியப்பட்டான்னு போட்டிருக்கு. என்ன செய்தான்? கை கழுவாம இப்படி ஒரு யூதர் வந்து நம்ம வீட்டுக்குள்ள வந்து அப்படி சாப்பிடுறாரு அப்படின்னு அந்த இடத்துல பரிசேயன் ஆச்சரியப்பட்டான்னு லூக்கா பதினொன்னாவது அதிகாரம் முப்பத்தி எட்டுல போட்டிருக்கு. இந்த வேத பாரகர்களும் இந்த பரிசேயர்களும் அந்த யூத சட்டங்களை கை கழுகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய சில சட்டங்களை ரொம்ப பிடிச்சிருந்தாங்க. இவங்களுடைய காரியம் என்ன அப்படின்னு கேட்டா, ஏதாவது ஒரு குற்றம் கண்டுட்டா என்ன செய்வாங்க, உடனே அதை கட் பண்ணி எடுத்து ஃபேஸ்புக்லையும் வாட்ஸ்அப்லையும் போட்டு, ஃபேஸ்புக்லையும் நாமளும் அப்படியே அன்னைக்கு அப்படி தானே, ஏதாவது பிடிச்சா பிடிக்காதவங்களுடைய ஒரு சம்பவம் வந்துடும்னா அதை என்ன செய்யணும், டக்கு டக்குன்னு என்ன நடந்துன்னு பார்க்க முடியும், அப்படியே ஃபார்வர்டு பண்ணி அப்படிதானே ஒரு ஐநூறு பேருக்கு நம்ம அனுப்புனா நமக்கு திருப்தியே. இதை மோகன்சி அண்ணன் பேசினாலும் சரி, அகஸ்டின் அண்ணன் வந்து பேசினாலும் சரி, அதை ஒரு குரூப் பார்த்துட்டு இருந்தாங்க. ஏதாவது ஒரு குறை பேசக்கூடிய ஒரு சின்ன கிளிப்பை எடுத்து என்ன செய்வாங்க? ஆமாம், அதான் அந்த பாவத்தை இப்போ அந்த மோகன்சி அண்ணனை கொஞ்ச நாளைக்கு முன்ன போட்டு இழு இழுன்னு இழுத்துட்டாங்க, அப்படிதானே? எப்பவோ சொன்ன விஷயம். அப்போ அந்த மாதிரிப்பட்ட குரூப்புகள் என்ன செய்யும் இருக்கும். அப்போ எந்த அது சர்ச்சைக்குள்ளே இருக்கும். அதுபோல பார்த்தீங்கன்னா இந்த குரூப்புகளும் எப்படியாவது என்ன செய்யணும், கை கழுவணும். இது இவங்களுக்கு என்னன்னா சம்பிரதாயமும் பாரம்பரியமும். இப்போ பாரம்பரியம் சம்பிரதாயம் அப்படின்னு கேட்டால், முன்னாடி எல்லாம் வண்டி நாங்கெல்லாம் இப்போ கார் ஓட்டும் போது நாங்கள் முன்னாடி எடுக்கணுமா பின்னாடி எடுக்கணுமா இதெல்லாம் ஒன்றும் பார்க்கறது இல்லை. ஆனால் காலையில் எழும்பி போய் வண்டி நம்ம ஸ்டார்ட் பண்ணணும், நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணணும்னா என்ன செய்யணும், ஃப்ரண்ட்டு, அதாவது ஃபர்ஸ்ட் கியரை போட்டு ஃப்ரண்ட்டில் தான் எடுக்கணும். யாராவது அப்படி ரிவர்ஸ் கியரை போட்டு பேக்கில் எடுத்துட்டாக்கி அன்னைக்கு முழுசும் சர்வ நாசமாயிரும் அப்படின்னு அந்த வயசானவங்க எல்லாம் அந்த காலத்துல எல்லாம் எங்கள்கிட்ட எல்லாம் எச்சரிப்பாங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கல்யாண வீட்டில் எல்லாம் போனால் தெரியும், பெண்ணு எந்த காலை வச்சு உள்ள போனோம், மணமகள் எந்த காலை வச்சு உள்ள வரணும், இடது காலை வச்சு உள்ள போயிட்டா போதும். அங்க இருக்க பாட்டிமா இருக்க அன்னைக்கே. ஆமா, பாத்தீங்கன்னா பெண் பார்க்க எங்க ஊர்ல, உங்க ஊர்ல எப்படின்னு தெரியாது, எங்களுக்கு வெள்ளி சந்தை. பெண் பார்க்க போனாக்கி முதல்ல எங்க முகத்தை பார்க்க மாட்டாங்க, பெண்ணுக்கு முகத்தை, பெண்ணுக்கு காலை பார்ப்பாங்க. காலை எதுக்கு பார்ப்பாங்கன்னா அந்த அந்த பெரிய விரலை விட அந்த நீண்டு நிற்கும் அடுத்த ஒரு விரல், அந்த விரல் நீண்டுட்டுனா அந்த பொண்ணை வேண்டாண்டிடுவாங்க. ஏன் ஏன் அப்படி சாத்திரம் என்ன என்ன விரல் நீண்ட விடாது. ஆமா, அந்த அந்த பெரு விரல் மட்டும்தான் நீண்டு நிற்கணும். அப்பதான் அந்த பிள்ளை என்ன செய்யுமா, குடும்பத்துல கொலை வழக்கா இருக்குமா, இல்லைன்னா சர்வநாசம் பண்ணிட்டு. அது எங்க ஊர்ல, உங்க ஊர்ல இல்லை, நீங்க சிரிக்கிறத பார்த்தா உங்க ஊர்ல எல்லாம் அப்படிப்பட்ட காரியம் இல்லை. அது மாதிரி கல்யாண வீட்டுக்கு, கல்யாண வீட்டுக்கு அதெல்லாம் நாங்கள் மரண வீட்டுக்கெல்லாம் சாப்பிட போறது உண்டு. அப்போ நான் என்ன செய்வேன்னா, எனக்கு இந்த சம்பிரதாயம் தெரியாது, நான் டக்குன்னு என்ன செய்வேன், இலையை இப்படி மடக்கிடுவேன். டக்குன்னு என் ஒய்ஃபு ஒரு அடி அடிச்சிடும். இது என்ன வீடு, கல்யாண வீடு, திரும்பவும் வேணும்னு சொல்லி அங்கே இருந்து தான் இப்படி மடக்கணும். ஆமா, இளவு வீட்டில் போனால் என்ன செய்யணுமா, இங்கே இருந்து அங்கே மடக்கணும். இந்த சாப்பாடு நீ வேண்டாம் அப்படின்னு நான் இப்போ என்ன செய்வேன்னா, எனக்கு இது மறந்து போயிடும், நான் மடக்கிறதே கிடையாது. என்னுடைய ஒய்ஃபு தான் என்ன செய்வேன் இப்போ, ஆமாம், நம்முடைய இலைகளை மடக்கிறது வந்து என்னுடைய ஒய்ஃபு தான். அப்போ இந்த மாதிரிப்பட்ட சம்பிரதாயங்கள் எங்கள் ஊர்ல எல்லாம் ஒரு டெட் பாடியை கொண்டு வந்தால் கூட, இப்போ ஆஸ்பத்திரிலேருந்து டெட் பாடி ஆள் அவுட் ஆயிட்டு உள்ளே கொண்டு வரணும்னா முதல்ல காலை தான் கொண்டு, உங்கள் ஊரில் எதை கொண்டு வருவாங்க? வீட்டுக்குள்ளே ஒரு பாடியை கொண்டு வர எதை கொண்டு வருவீங்க முதல்ல? கால் பாகமா தலை பாகமா தெரியாது, அப்படிதானே? எங்கள் ஊரில் சாத்திரம் பார்க்கறதுனால கரெக்டாக கால் தான் கொண்டு, தலையை கொண்டு போயிட்டா வெட்டி போடுவாங்க அந்த இடத்துல. என்ன செய்யணும், முதல்ல காலை கொண்டு போகணும். அது போல பாடியை வெளியே கொண்டு போகும்போதும் என்ன செய்யணும்? காலை தான் கொண்டு போகணும், தலையை தூக்கிட்டு போயிடக்கூடாது. ஏன்னா ஒரு மனிதன் வீட்டுக்குள்ள நடந்து வர்றது முதல்ல என்ன செய்வான்? கால் எடுத்து வச்சு தான் வரப்போ பாடியை என்ன செய்வான்? கால் எடுத்து வச்சு தான் உள்ள வரணும், கால் எடுத்து வச்சு தான் வெளியே போகணும். இது என்னது? ஆமா, சம்பிரதாயம். மாதிரி கல்லறை தோட்டத்தில் எங்க ஊர்ல அடி வந்துட்டு இருக்கா, தலையை எங்க பார்த்து வைக்கணும்? மேக்க பார்த்து. உங்க ஊர்ல எங்க பார்த்து வைப்பீங்கன்னு தெரியாது. மேக்க பார்த்து வைக்கணும். கிழக்க பார்த்து வச்சா அடிதான் அன்னை. அப்ப இப்படிப்பட்ட சம்பிரதாயங்கள். பால் காய்ப்பு வீட்டுக்கு எங்க மாமி வீடு பால் காய்ப்பு ஆலங்குளை ஊர்ல போயிருந்தேன். கிறிஸ்தவர்கள், ஒரிஜினல் கிறிஸ்தவர்கள். நானும் பால் காய்ப்பு ஜெபம் பண்ண சொன்னாங்க, நானும் ஜெபம் பண்ணேன். கொஞ்ச நேரத்துல ஒரு கூட்டம் இருந்து ஊழ கொலை விடுறாங்க. அது என்னன்னா அவங்க அவங்க பாரம்பரிய முறைப்படி அந்த ஊர்ல என்ன செய்வாங்களாம், பால் பொங்கி வரும்போது அப்படியே வாய்க்குள்ள விரல போட்டுட்டு ஊழ போடுறாங்க. அப்ப பாருங்க, சம்பிரதாயம் எவ்வளவு கிறிஸ்தவர்களாக ஆனாலும் சரி, இன்னைக்கு என்னது இருந்துட்டு இருக்கு? சம்பிரதாயமும் சாஸ்திரங்களும் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்க நேரத்துல தான் யூதர்கள் வச்சிருந்த கைகளை கழுவணுங்கிறது என்னது அவங்களுக்கு சம்பிரதாயங்களும் சாஸ்திரங்களும். அவங்க வந்து சொன்னாங்க, சீசர்கள் உம்ம சீசர்கள் என்ன செய்யல, கையும் கழுவல, ஆமா ஒன்றும் கழுவாம போயிருந்து சாப்பிட்றாங்க. உடனே ஆண்டவர் சொன்னாலே உள்ள போறது தீட்டுப்படுத்தாது. ஆமா, சில இடங்கள்ல சொல்லுவாங்க, பன்னி இறைச்சி என்ன செய்யக்கூடாது, சாப்பிடக்கூடாது, தீட்டு. நீங்க சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாட்டாலும் சரி, நான் அதை சொல்ல போறதும் இல்லை, ஆனால் அப்படி சொல்லிடுவாங்க. அப்படிதான் உள்ள போறது. ஆனா தேவன் சொன்னார், உள்ளே போவது தீட்டுப்படுத்தாது, உள்ள இருந்து வெளியே வர்றதுதான் என்ன செய்யுமா, தீட்டுப்படுத்தும் அப்படின்னு தேவன் சொன்னார். அப்ப பாருங்க, இவங்களுடைய பாரம்பரியத்தை இவங்களால என்ன செய்ய முடியல, விட முடியல. அதனால தான் பின்தொடர்ந்து வந்துட்டே இருந்தாங்க இயேசுவை சுற்றி. பாரம்பரியத்தை விட முடியாதவர்கள் வேதாகமத்துல சில பேரை சொல்ல முடியும். அதுல நம்பர் ஒன் யார் அப்படின்னா சவுல். சவுல் யாரு? சவுல் ரெண்டு சவுல் உண்டு. ஒன்று யூதர்களின் முதல் ராஜா, நாற்பது வருடங்களாக ஆட்சி செய்தவன். இவன் யார் அப்படின்னு இவனை வந்து இவன் தீர்க்க தரிசனத்தின்படி வந்த ராஜா அல்ல. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது பத்துல யாக்கோபு தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து ஒரு தீர்க்க தரிசனம் சொன்னார். எப்படின்னா, சமாதான கர்த்தர் வருமளவு செங்கோல் ஆஹ் பென்யாமினை விட்டு விலகாதுன்னு இல்லை, யூதாவை விட்டு விலகாது. அப்ப சவுல் என்ன கோத்திரம்? யூதா கோத்திரம் இல்ல, அவன் என்ன கோத்திரம்? பென்யாமின் கோத்திரம். ஆனாலும் இவங்க இஸ்ரவேலர்கள். அப்ப யூதா கோத்திரத்திலிருந்து ராஜா எழும்பி வர்றதுக்கு முன்னே இவங்க என்ன செய்தாங்க? அவசரப்பட்டாங்க. அவசரப்பட்டு இந்த சவுல் எங்களுக்கு எப்படியாவது என்ன செய்யணும், பக்கத்து நாட்டில் இருக்க ராஜாக்கள் எல்லாம் அங்க போய் அடி வைக்கிறாங்க, இங்க போய் அடி வைக்கிறாங்க, அந்த நாட்டை பிடிக்கிறாங்க, அந்த நாட்டை பிடிக்கிறாங்க, எங்களுக்கு மட்டும் ராஜா இல்லை, எப்படியாவது என்ன செய்யணும், ராஜா வேணும்னு ஆண்டவர்கிட்ட போய் மல்லு கட்டினாங்க. அப்ப மல்லு கட்டினதுனால டக்குன்னு பிடிச்சி என்ன செய்தார் ஆண்டவர்? யூதா கோத்திரத்திலிருந்து எடுக்காம இந்த சவுலை பிடிச்சி எடுத்தார், தேர்ந்தெடுத்தார். ஆனா சவுல் வந்து அந்த வேதாகமத்துல நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று சாமுவேல் ஒன்பது இருபத்தி ஒன்றுல சவுல் வந்து உன்னை ராஜாவாக அபிஷேகம் பண்ண போகிறேன்னு இவர் சொன்ன உடனேயே, சாமுவேல் சொன்ன உடனேயே அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, முதல் சொன்ன வார்த்தை, நான் சின்ன கோத்திரம், என்னுடைய குடும்பம் சின்ன குடும்பம். அவன் தன்னையே தாழ்த்தினான் முதல்ல, நான் சின்ன குடும்பம், சின்ன கோத்திரம், என்னை போய் ராஜாவாக ஆக்க முடியுமா? பாருங்க, அடுத்து அபிஷேகம் பண்ண கூப்பிடும் போது அவன் ஒளிந்திருந்தான் போட்டிருக்கான். அவன் ஒளிந்திருந்தான், அவன் நேர வந்து ராஜாவாக ஆகிறதுக்கு முன்ன வந்து நிக்கல. அந்த அளவு தாழ்மையான ஒரு மனிதனாக முதல்ல தொடங்கினவன் தான் இந்த சவுல். பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் ராஜா ஒரு கிரீடம் வந்துட்டாலோ இல்ல ஒரு பொறுப்பு வந்துட்டாலோ ஒரு மேன்மைக்குள்ள வந்துட்டாலோ அதுக்கப்புறம் சிலவங்களுக்கு என்னது பழையதெல்லாம் மறந்து போயிடும். காலம் மடங்கி என்ன செய்வாங்க, ஒரு அடி லேலுயா. அப்ப இந்த மாதிரி அடிச்ச ஆட்கள் நிறைய பேரை பார்க்க முடியும். ஹிட்லர். இப்ப ஹிட்லரை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொன்னா ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியாவில் பிறந்த ஜெர்மனியில் வந்தவர் தான் ஒரு சர்வாதிகாரியான ஹிட்லர். இந்த ஹிட்லர் வந்து முதல்ல ஒரு சாதாரண மனிதர் தான், ஓவியராக ஒரு பெயிண்ட் அடிக்கிறவராக வர்றதுக்கு ஆசைப்பட்டு தான் தன்னுடைய வாழ்க்கையை இவர் தொடங்கினார். ஆனா பாருங்க, முதல் உலக போர்ல ஜெர்மன் நாட்டுக்கு கூடால சேர்ந்து யுத்தம் செய்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு வரை நடந்த அந்த யுத்தத்தில் ஜெர்மனி மகா பெரிய தோல்வி. அப்ப தோல்வியாக இருந்தவர் தோல்வி அடைந்தனால் அந்த இடத்துல மிலிட்டரிக்காரனாக இருந்த ஆள் தான் அந்த ஹிட்லர். இவருடைய சரியான பேச்சுக்கள், பேச்சு திறமை, அதனால இவங்க என்ன செய்தாங்க, ஒரு நாசிச கட்சி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கட்சியை தொடங்கி இவர் என்ன செய்தார் அப்படின்னு சொன்னா அதுல வந்து தலைவரானார். கடைசியில ஜெர்மனிக்கே அதிபராக மாறினார். அப்ப இப்படி மாறின போது இவருக்கு இருந்த பிரச்சனை என்ன அப்படின்னா, அந்த இடத்துல ஐந்து லட்சம் யூதர்கள் இருந்தாங்க. யார் இருந்தா? யூதர்கள். அந்த இஸ்ரவேல இருந்து ஜெர்மனியில போய் அஞ்சு லட்சம் பேர் இருந்தாங்க. அப்ப அந்த ஐந்து லட்சம் பேரும் கல்வியிலும் சரி, பிசினஸ்லயும் சரி, மருத்துவத்திலையும் சரி, அந்த இடத்துல பேங்க் வேலைகளாக இருந்தாலும் சரி, இந்த யூதர்கள் தான் இருந்தாங்க. மற்றவங்க ஜெர்மனிக்காரங்க இருக்கல. அப்ப இது வந்து இவனுக்கு பயங்கர கடுப்பாய் போச்சு. இந்த யூதர்களை என்ன செய்யணும், கொல்லணும். ஆனா இவனுடைய நாட்டில் இருக்க யூதர்கள் வெறும் அஞ்சு லட்சம் பேர் தான். அப்ப ரெண்டாவது உலக யுத்தம் தொடங்கின போது போலந்துல இருந்தும் ரஷ்யாவில இருந்தும் ஹங்கேரியில இருந்தும் ரோமானியா, ஆஸ்திரியா இவ்வளவு நாடுகள்ல இருந்தும் அறுபது லட்சம் யூதர்களை ஒரே நேரத்தில் கொலை செய்தான். யார் கொலை செய்தா? இந்த ஹிட்லர். தன்னுடைய நாட்டில் இருந்து வெறும் ஆறு லட்சம் பேர் தான். ஆனா அறுபது லட்சம் பேரை கொலை செய்த ஒரு மகா பாவி தான் இந்த ஹிட்லர். அவ்வளவுமே யூதர்கள். இப்படி கொலை செய்து, ஆனா கடைசியில் இவன் எப்படி மரணம் அடைந்தான் அப்படின்னா, அமெரிக்கா களத்துல இறங்குறது. களத்துல இறங்கின உடனேயே இவன் என்ன பண்ணா, ஐரோப்பாவுக்குள்ள போய் இவனும் இவனுடைய மனைவியும் விஷம் அருந்தி மரித்தார்கள். இப்படிதான் மரிப்பாங்க. அது சாதாரண கதை. என்ன பெரிய ஆள், அதாவது தாழ்ந்த நிலையிலிருந்து உயர வாரவனுடைய காரியங்கள் எல்லாம் இன்னைக்கு அப்படிதான். இன்னைக்கு சபை அப்படி இருக்கக்கூடாது. நம்முடைய முன்னால் எப்படி இருந்ததுங்கிறத நாம என்ன யோசிக்கணும். அப்படின்னா சவுல் வந்து என்ன செய்யறான், அமைதியாக ஒளிந்திருந்து தன்னுடைய ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்டவன். தாவீது வந்து சவுலுடன் வந்து சேருவதற்கு முன்பாக ஐந்து ராஜாக்களை வீழ்த்தியவன். வேதாகமத்தில் தெளிவாக போடு, ஒன்று சாமுவேல் பதினாலு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நீங்க வாசித்தீங்கன்னா தெரியும். மோவாபியர், அம்மோனியர், ஏதோனியர், சோபாவின் ராஜாக்கள், பெலிஸ்தியர்கள் அத்தனை பேரையும் ஜெயித்தவன் தான் தாவீது வருவதற்கு முன்பாகவே. ஆனா கடைசியில் என்ன ஆகி போச்சுன்னா, கோலியாத்து வந்து நிற்கும் போது இவனால ஒண்ணும் செய்ய முடியல. தாவீது வந்து என்ன செய்யறான், கோலியாத்தை வீழ்த்துறார். சரி, கோலியாத்தை வீழ்த்தின உடனே அங்க என்ன சம்பவிக்குது அப்படின்னா, கோலியாத்தை வீழ்த்திட்டு அவர் அவர் பாட்டுக்கு போயிட்டார். ஆனா அங்க இருந்த ஒன்னு ரெண்டு பெண்கள் என்ன செய்யுது, பெண்கள் வாயினை வச்சுட்டு என்ன செய்யாது, நம்ம சபையில் அப்படி கிடையாது இல்லையா? அப்படி யாரா இருக்கீங்களா? அப்படி கிடையாது. ஆனா அங்க இருந்த பெண்கள் என்ன செய்தாங்கன்னா, சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பத்தாயிரம். ராஜாவை பத்தி சொன்னா விடுவானா ராஜா? அப்ப அன்னையில இருந்து இவனுக்கு என்ன ஆகி போச்சு, அசுத்த ஆவி இப்ப உள்ள வந்துட்டு இருபத்தோரு முறை, நான் வேதாகமத்துல எண்ணி பார்த்துருக்கேன், இருபத்தோரு முறை விரட்டுறான். யாரா சொன்னது தானே அந்த லேடிஸ். இது போல விரட்டுனா பிரச்சனை இல்லை, விரட்டுனது யார?
ஒரு பாவப்பட்டவன், அப்படிதானே, கோலியாத்தை கொன்றவன், அவனை போட்டு இருபத்தோரு முறை விரட்டினான். பதினாலு வருஷமா விரட்டுறான். நான் எண்ணி பார்த்தேன், அது பதினாறு வருஷம் வேதாகமத்தில் போடல, நான் அதை கணக்கெடுத்து பார்க்கும்போது பதினாலு வருடங்களாக இவன் விரட்டுறான். அப்ப விரட்டும் போது தாவீது என்ன செய்தான் அப்படின்னா, பெலிஸ்தியர் கூட்டத்துக்குள்ள போய் தஞ்சம் புகுந்தான். யாரை கொன்னு வந்தா முதல்ல இஸ்ரவேலுக்குள்ள அவன் கொலை செய்தது முதல்ல பெலிஸ்தியனை கொலை செய்து ஃப்ரெண்டானான். ஆனா நடந்த காரியம் என்னன்னா, திரும்ப சவுல் விரட்டும் போது யார்கிட்ட போயாச்சு? பெலிஸ்தியர்கிட்ட போய் அங்க போய் சேர்ந்தாச்சு. அப்ப சேர்ந்த உடனேயே அங்க என்ன செய்தான் அப்படின்னா, அறுநூறு வீரர்களையும் இவன் கொண்டு போனான், இஸ்ரவேலே வீரர்கள். அப்ப இவங்களை கொண்டு போய் அங்க இருந்த செருபியர், கெஸ்ரியர், அமலேக்கியர் இப்படி சொல்லப்படக்கூடிய மூன்று ஜாதிகளை எப்பவும் போய் அடிப்பான். அடிச்சு அவங்கள்ட்ட சாதனங்கள் எல்லாம் கொள்ளையடித்து இந்த பெலிஸ்திய ராஜா கிட்ட கொண்டு வந்து சொல்லுவான், நான் இஸ்ரவேலர்களை என்ன செய்துட்டேன்? ஆமா, முதல்ல போய் தொடக்கமே தாவீது பொய் சொன்னாருன்னா நம்ம சொன்னார். என்ன சொன்னாரு? மற்ற ஜாதிகளை கொலை செய்துட்டு இங்க இருக்கக்கூடிய இவங்கள்ட்ட போய் இந்த பெலிஸ்திய ராஜா ஆகீஸ்கிட்ட போய் சொன்னா, நான் இஸ்ரவேலர்களை தான் என்ன செய்துட்டேன், கொன்னுட்டு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால இவன் என்ன செய்தான், நம்பிட்டான். அப்ப நம்பிட்டு ஒரு நாள் திடீர்னு ராஜா சொன்னா, நாம இனி சவுலை எதிர்த்து என்ன செய்ய போறோம், போருக்கு போக போறோம், நீ என்ன செய்யணும், என் கூட வரணும். இங்கதான் மாற்றார் தாவீது. போக முடியுமா? யாரை எதிர்த்து போகணும்? இஸ்ரவேலை எதிர்த்து தாவீது என்ன செய்யணும், போருக்கு போகணும். அப்ப சரி, வேற வழி இல்லை. ஆகீஸ் ராஜா கிட்ட சொல்றான், ஆமா சரி நானும் என்ன செய்யறேன் வர்றேன் அப்படின்னு சொல்லி போருக்கு போறாங்க. சவுல் அங்க என்ன செய்யறாரு? சவுலுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா தெரியலையான்னு வேதாகமத்துல போடல. அப்ப அங்க அவரு அங்க சவுல் தனிமையா இருக்கிறார், இவங்க ரெண்டு பேர் போறாங்க, ஆகீஸும் தாவீதும் போறாங்க. அப்ப அங்க பாதி இடம் போன உடனே அங்க இருக்க பிரபுக்கள் யாருக்கு, ஆகீசுடைய சேனாதிபதிகளுக்கு தாவீதுக்கு மேல என்ன என்னது இல்ல சந்தேகம். ஆமா, ஏன்னா ஏற்கனவே பெலிஸ்தியன் நம்ம ஆள அவன் கொன்றிருக்கான். யாரை கொன்றிருக்கான்? கோலியாத்தை கொன்னுட்டு சவுல் கொன்றது ஆயிரம், இவன் கொன்னது பத்தாயிரம் ஏற்கனவே அங்க சொல்லி பழமொழி இருக்கு. ஆனால் இன்னைக்கு இவனை கூட கூட்டிட்டு போனா அங்க சவுலை பார்த்த உடனே அவனுக்கு பக்கத்துல சேர்ந்து நம்மளை பின்னால இருந்து என்ன செய்திருவான், அடிச்சு ஒதுக்கிடுவான் இந்த தாவீது அப்படிங்கிற பயத்தினால அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு சொன்னா, இவன் நம்ம கூட இருக்கக்கூடாது, இவனை விரட்டி எப்படியாவது என்ன செய்திரு விட்டுரு, இல்லைன்னா நம்ம தோற்று போவோம் உறுதி அப்படின்னு சொன்ன உடனேயே அந்த ஆகீஸ் ராஜா வந்து தாவீது சொல்றான், நான் ஒன்னும் முழுசா நம்புறேன், ஆனால் என்னுடைய படைத்தளபதிகளும் சேனாதிபதிகளும் என்ன செய்யல, உன்னை நம்பவில்லை, அதனால நீ ஒரு காரியம் செய், நீ திரும்ப போயிரு, நாங்க போய் சவுலை புடிச்சிட்டு வரோம் அப்படின்னு சொல்லி அவங்க போறாங்க. தாவீது திரும்ப போனான், தன்னுடைய அறுநூறு படைகளையும் கொண்டு திரும்ப போனான்னு வேதாகமத்துல போட்டிருக்கு. பாருங்க, இப்போ பெலிஸ்தியர்கள் சவுலுக்கு எதிராக சூரேமில் பாளையம் இறங்குறாங்க. அப்ப இஸ்ரவேலர்கள் கில்பாவில் பாளையம் இறங்குறாங்க. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்துல என்ன செய்யறாங்க, ரெண்டு மிலிட்டரியும் பாளையம் இறங்கியாச்சு. பாளையம் இறங்குற உடனே பார்த்தா சவுலுக்கு பயம், நடுக்கம் கொடுத்துட்டு என்ன ஆகி போச்சு, தாவீது நம்ம கூட இல்லை, இங்க நிற்கக்கூடிய பெலிஸ்திய படைகள் இஸ்ரவேலிய படைகளை விட மிகப்பெரிய படைகள், தோத்து போயிடுவோம். அப்ப என்ன செய்தான் அப்படின்னு சொன்னா, முதல்ல கர்த்தர்ட்ட போய் கேட்டான். என்ன கேட்டான்? ஆண்டவரே, இந்த பெலிஸ்தரை கூட நான் போருக்கு போனா நான் ஜெயிப்பேனா அப்படின்னு கேட்ட உடனே ஆண்டவர் அங்க உடனே பதில் சொன்னாருன்னு இல்லை. ஏன்னா ஆண்டவர் ஏற்கனவே இவர் மேல கடுப்புல இருந்தார். அதனால என்ன செய்யல? ஒன்று சாமுவேல் இருபத்தெட்டு ஆறுல போட்டிருக்கு, சொப்பனங்களினாலும் ஊரீமினாலும் தீர்க்கதரிசிகளினாலும் தேவன் பதில் தரவில்லை. அப்ப மூணு சம்பவங்கள் போட்டிருக்கு. உங்களுக்கு தெரியும், சொப்பனங்கள்லாம் தெரியும், நாம வீட்டை சொப்பனம் காணும் அப்படிதானே, தீர்க்க தரிசனங்கள்லாம் தெரியும். அதுல இடையில என்னொன்னு போட்டிருக்கு, ஊரீமினாலும் பதில் சொல்லவில்லை. ஊரீமின்னா என்னன்னு தெரியுமா? அந்த ஒன்று சாமுவேல் இருபத்தெட்டு ஆறு வீட்டுல போய் வாசிங்க, ஊரீமினாலும் பதில் சொல்லவில்லை. அப்ப ஊரீம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டா, அந்த காலத்துல ஆசாரியர்களுடைய மார்பதக்கங்கள் நெஞ்சில லைட் வச்சிருப்பாங்க, பச்சை லைட்டும் சிவப்பு லைட்டும் வச்சிருப்பாங்க. அதுதான் ஊரீம் தும்மின்னு சொல்லப்படுகிறது. அப்ப சரி ஓகே நீ போருக்கு போகலாம் அப்படின்னு சொன்னா தேவன் வந்து என்ன செய்வார்னா அந்த பச்சை விளக்கை எரிய செய்வார். போகக்கூடாதுன்னா சிவப்பு விளக்கை எரிய செய்வார். அப்ப ஊரியும் மூலமாகவும் தும்மியும் மூலமாகவும் தேவன் என்ன செய்யல, பதில் தரவில்லை அப்படின்னு போட்டோம்னா இவனுக்கு அப்ப என்ன தேவன்கிட்ட கேட்டு பிரயோஜனம் இல்லை. நாமளும் என்ன செய்வோம், தேவன்கிட்ட கேட்கட்டலன்னா அடுத்த உடனே பக்கத்துல உள்ள சுவாசியக்காரன்ட்ட போமா, மந்திரவாதிட்ட போமா. ஆமேன். இவனுக்கு ஒரு எண்ணம் வந்தது, அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சான், எங்க போலாம், ஆண்டவர்கிட்ட கேட்டு இனி பிரயோஜனம் இல்லை, நாம என்ன செய்யணும், குறி சொல்லுகிற அஞ்ஞானம் பார்க்கிற ஸ்திரீ எங்கேயாவது இருக்காளா அப்படின்னு தேடினான். அங்க என்ன நடந்ததுன்னா, ஏற்கனவே இவன் தான் உள்ள இருக்க குறி பார்க்கிறவங்க அஞ்ஞானம் பார்க்கிறவங்க யாருமே இருக்கக்கூடாதுன்னு விரட்டி அடித்த ஆளும் யார் தான், இந்த சவுல் தான். இப்போ எங்க தேடி போகிறான் அப்படின்னு கேட்டா குறி சொல்பவர்களை தேடி இவன் போனான். இதுதான் பாரம்பரியம்னு சொல்றோம். எல்லாரும் குறி சொல்றவங்க, நாங்க எல்லாம் ஆர்சியில இருந்தோம், எல்லாருமே என்ன செய்வோம், பார்க்கறது உண்டு, நம்ம பார்க்க போறது உண்டு. ஆனால் தேவ தேவனோட பக்கத்துல வந்த பிறகு என்ன செய்ய முடியாது, போக முடியாது. அன்னைக்கு கன்னியாகுமரியில இப்படிதான் நாங்க ஃபேமிலியோட இருந்தோம். அப்போ உடனே ஒரு பொண்ணு வந்து சொல்லிச்சாங்கிட்ட, உங்க குறி பார்த்து நான் உங்களுக்கு என்ன செய்யறேன், உங்க இதெல்லாம் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிச்சு. நான் சொன்னேன் கையை நீட்ட மாட்டேன் அப்படின்னு. அது இல்லை நீங்க நீட்டுங்க அப்படின்னு சொல்லிச்சு. அப்ப நான் சொன்னேன், நீங்க எனக்கு முகத்தை பார்த்து சொல்ல முடியுமா? ஆமா சொல்ல முடியும்னு சொல்லிச்சு. அப்ப எனக்கு இப்போ உடனே மேரேஜ் ஆகுமா சொல்லுங்க பாப்பா அப்படின்னு சொன்னேன். எனக்கு மனைவியும் பிள்ளைகள் ரெண்டும் பக்கத்துல இருக்கு. உடனே அந்த பொண்ணு சொல்லிச்சு, ஆமா என்ன ஒரு ஒன்றரை மாசத்துக்குள்ள உங்களுக்கு மேரேஜ் உடனே நடக்கும். உடனே நான் சொன்னேன், என்னுடைய மனைவிட்ட அதை சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அவ சொன்னா நம்ப மாட்டேங்கிறா. ஒன்றரை வருஷத்துல ஒன்றரை மாசத்துல மேரேஜ் நடக்குங்கிறத அவ நம்ப மாட்டேங்கிறா, அவள்கிட்ட சொல்லுங்க. அப்ப இது உங்க மனைவியா? இப்படிதான் இருக்கும் குறி சொல்லுவது என்பது. இப்ப பாருங்க, இப்படி குறி சொல்லக்கூடிய ஆளை தேடி என்ன செய்தான் இவன் போனான். அப்ப போயிட்ட உடனே அந்த அந்த பெண் கேட்டா, உனக்கு என்ன செய்யணும், நான் உனக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கிறான். கேட்ட உடனே அவன் சொன்ன பதில் என்னன்னா, மரித்து போன சாமுவேலை எழும்பி வர பண்ணணும். யார எழும்பணும்? சாமுவேல் யாரு? இவனை அபிஷேகம் பண்ணவன். யார? ரெண்டு ராஜாக்களையும் அபிஷேகம் பண்ணது யார் தான்? அவன் ஒருத்தனை சவுலை அபிஷேகம் பண்ணதும் சாமுவேல் தான். அவரை என்னது தைல குப்பியால அபிஷேகம் பண்ணான், அவரை தைல கொம்பினால் அபிஷேகம் பண்ணான். ஏன்னா ரெண்டுக்கு ரெண்டு வித்தியாசம் உண்டு. தைல கொம்பினால் எவன் அபிஷேகம் பண்ணானோ அவனுடைய ஆட்சி என்ன செய்யும், நீடிக்கும். அதனாலதான் தாவீதை வந்து தைல கொம்பினால் அபிஷேகம் பண்ணான்னு அந்த வேதாகமத்துல போட்டிருக்கு. அதெல்லாம் வேதாகம ரகசியங்கள். அப்ப பாருங்க, இப்போ இந்த காலத்துல இந்த போர் நடக்கிற காலத்துல யார் செத்து போயிட்டா? அபிஷேகம் பண்ண ஆமா தலைமை பாஸ்டர் சாமுவேல் மரித்து போயிட்டார். அப்ப இவன் என்ன கேட்கறான் குறி சொல்ல விடுறேன்னா, அவரை நீ என்ன செய்யணும், எழுப்பி நடக்குமா?
தேவனே சொல்லல. இங்க என்னது எழும்பி கொண்டு வரணும். எனக்கு யாரு கேட்டா திரும்ப திரும்ப சொல்றான் எனக்கு. அப்ப இவன் கண்டுக்கிட்டா, ஏற்கனவே இவன் தான் ராஜா வேஷம் போட்டு வந்திருக்காங்க, இவளுக்கு தெரிஞ்சு போச்சு. அப்ப சொன்னாரு, ஏற்கனவே ராஜா என்ன செய்துட்டான், இந்த குறி சொல்றவங்க அஞ்ஞானம் பார்க்கிறவங்க பூமியில இருக்கக்கூடாதுன்னு விரட்டி அடிச்சவராங்க எங்க சவுல் ராஜா, நீ இப்படி வந்திருக்கிறிய அப்படின்னு சொன்னா இவன் சொன்னா, நான் தான் ராஜா, நீ ஒன்றும் பயப்படாத, எனக்கு முதல்ல நீ செய்ய வேண்டிய காரியம் என்னது, இந்த சாமுவேலை மட்டும் எழும்பி வரணும். அப்ப பாருங்க, சாமுவேல் எழும்பி வந்தாருன்னு போட்டிருக்கு. சாமுவேல் என்ன செய்தாரு? எழும்பி வந்தார். அப்ப சாமுவேல் எழும்பி வந்து கேட்கிறாரு, என்ன கேட்கிறாரு? என்னை ஏன் எழும்பி வர பண்ணினாய்? நான் ரெஸ்ட் எடுத்துட்டு உள்ள இருந்த ஆள் இல்லையா, நீ என்ன ஏன்? எல்லாரும் பாக்குறீங்க அப்படி. இதெல்லாம் எங்க இருக்குது? வேதாகமத்துல தான் இருக்கு. அல்லேலூயா. அப்ப வீட்டுல போய் என்ன செய்யணும்? வேதாகமத்தை படிக்கணும். நான் எல்லாம் ஒரு முப்பத்தஞ்சு நேரம் படிச்சிருப்பேன், அதனாலதான் இதெல்லாம் சொல்றது. ஆமென். பாருங்க, சவுல் உடனே பதில் சொன்னான். என்ன சொன்னான் அப்படின்னா, பெலிஸ்தியர்கிட்ட அவன் கேட்கிறான், எதுக்காக அவனை மரித்தவனை எதுக்காக அவனை எழுப்பி வர சொல்லணும்? உடனே இவன் சொல்றான், பெலிஸ்தியர்கள் இப்படி கூட்டமா வந்து நிக்கிறாங்க, நான் தேவனுக்கிட்ட மாறி மாறி கேட்டாச்சு, அவர் என்ன செய்யல, ஊரின் தும்மி மூலமாகவும் பேசல, தீர்க்கதரிசிகள் மூலமாக பேசல, இந்த சொப்பனங்கள் மூலமாகவும் என்னோட பேசல, அதனால என்னுடைய குருவான இந்த சாமுவேல் மூலமாக நான் சில விஷயங்களை அறிந்துக்கிடலாம், அதனால நீ என்ன செய்யணும், எழும்பி வர பண்ணணும். அப்ப சரி, எழும்பி வந்தாச்சு. வந்தவர் அங்க ஒரு வார்த்தை சொல்றாரு, ஒன்று சாமுவேல் இருபத்தெட்டு பத்தொன்பது, அதை வாசிங்க. ஆ, யார்கிட்ட ஒப்பு கொடுப்பார்? அவன் என்ன சொல்றா, நீயும் உன் குமாரனும் இனி என்னோடு இருப்பீர்கள். அவன் செத்து போனான். யாரு? சாமுவேல் மரித்து போயாச்சு. மரித்த ஆள் தான் சொல்றான், நீயும் உன் குமாரனும் நாளைக்கு என்ன என் கூட இருக்க போறீங்க, அப்ப நீங்களும் செத்து போயிருவீங்க இந்த போர்லங்கிறத அவன் தெளிவா சொல்றாரு. யாரு? எழும்பி வந்த ஆள். இப்ப நமக்கு அவர் எழும்பி வந்தது பெரிய விஷயம் இல்ல, எழும்பி வந்தது வேதாகமத்தை சும்மா நம்ம ரஃபா வாசம்னா கண்டிப்பா எல்லாரும் என்ன நினைப்பாங்க, எழும்பி வந்த ஆள் ஒரிஜினல் சாமுவேல். அது யாரு? இந்த பிசாசு கிட்ட பேசுகிற இந்த மாய சக்தியை எழுப்பி கொண்டு வந்துட்டு அப்படின்ட்டு நாம நினைப்போம். ஆனா அங்க அது இல்ல. அங்க என்னது எழும்பி வந்தது யாரு? அது டூப்ளிகேட் ஆள். அப்ப பாருங்க, இது சாமுவேல். இவன் உடனே என்ன செய்யறான்னா, சவுல் இதுதான் சாமுவேல் அப்படின்னு அவள்கிட்ட கேட்கறான். யார் எழும்பி வருகிறா அப்படின்னு கேட்கறான். அவர் துப்பட்டாவை அணிந்த ஒரு வயது முதிர்ந்த முதியவர் எழும்பி வருகிறார்னு சொல்லி எழும்புவாங்க. அப்ப எழும்பி வந்த உடனே இவன் ஓடி போய் சாமுவேல் தான் சொல்லிட்டு தரை மட்டும் குனிந்து வணங்கினான் அப்படின்ட்டு இருபத்தெட்டு பதினாலு சொல்லுது. ஒன்று சாமுவேல் இருபத்தெட்டு பதினாலு. அப்ப பாருங்க, உபாகமம் பதினெட்டு பதினொன்று பன்னிரெண்டுல தேவன் சொல்லியிருந்தார், மந்திரவாதிகள், சூனியக்காரர்கள், மாயவித்தைக்காரர்கள், செத்தவரிடம் குறி கேட்பவர்கள், இப்படி யாரும் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள், இவர்களை கொலை செய்ய வேண்டும். தேவன் ஏற்கனவே சொல்லி இருந்த கட்டளை. ரெண்டாவது, அஞ்ஞானம் பார்க்கிறவர்களை கண்டிப்பாக கொலை செய்ய வேண்டும் என்பது லேவியராகமம் இருபது இருபத்தி ஏழுல சொன்னார். கண்டிப்பா என்ன செய்யணும்? இந்த பிரேதத்துக்கிட்ட பேச, இன்னைக்கும் பிரேதத்தை கூட பேசுறவங்க நிறைய பேர் உண்டு. நானும் பார்த்துருக்கிறேன். பிரேதத்தை கூட சாப்பிட்றவங்க, பிரேதத்தை போய் சுடுகாட்டுல போய் எடுத்து அதுல இருந்து எடுத்து சாப்பிட்றவங்க எல்லாம் இப்பவும் இருக்காங்க. அப்படிப்பட்ட மந்திரவாத கூட்டங்கள் எல்லாம் இருக்கும்போது இப்ப பாருங்க, இங்க என்ன நடக்குதுன்னா, அங்க போய் பார்த்தா அந்த வசனங்களை நாம எடுத்து பார்க்கும்போது இப்படிப்பட்டவங்கள்ட்ட என்ன செய்யக்கூடாது, போகக்கூடாது. இப்படிப்பட்டவங்கள் கொல்ல கொலை செய்யப்பட வேண்டியவர்கள் தேவன் ஏற்கனவே சட்டம் போட்டிருக்கிறார். ஆனா இங்க என்ன எழுதப்பட்டிருக்கிறது அப்படின்னா, அஞ்ஞானம் பார்க்கிற ஸ்திரீ என்ன செய்யறா, செத்து போனவனை எழும்பி வர பண்ற ஒரு ராஜா போய் அங்க குறி கேட்கிறான். இது வந்து பிரசங்கி ஒன்பது ஐந்துல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள், இனி ஒருபோதும் அவர்களை கொண்டு ஒரு பலனும் இல்லை. இது பிரசங்கில ஏற்கனவே சொல்லப்பட்டது. அதே போல சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஆறு சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் யோசனைகள் எல்லாமே அழிந்து போகும். திரும்ப இன்னொரு யோசனை யாருக்கு வராது, இந்த மரித்து போனவர்களுக்கு வராது. ஆனா அந்த இடத்துல ஒரே ஒரு விஷயம் அந்த சொல்றதை நம்ம அதை கவனிக்கணும். ஒன்று சாமுவேல் இருபத்தெட்டு பத்தொன்பது ஒருக்கா கூட வாசிங்க. நாளை நீயும் குமாரரும் என்னோடு இருப்பீர்கள் சொன்னார். இப்ப இயேசு வந்து சொன்னார், இன்று என்னோடு பரதேசில் இருப்பாய். அப்ப இயேசு எங்க இருக்காரு? இருந்தார். அவர் ஒரிஜினலா பரதேசத்துல அவர் போறதுனால இவனை பார்த்து என்ன சொன்னாரு, பரதேசில் இருப்பாய் அப்படின்னு சொல்றாரு. அது ஓகே, அது உண்மையான சம்பவம். இங்க சாமுவேல், ஒரிஜினல் சாமுவேல் அப்படிங்கிறவன் யாரு? ஒரு பரிசுத்தவான். அவன் எங்க போயிருப்பான்? எங்க போயிருப்பான்? மரித்தா எங்க போயிருப்பான்? பரதேசில தான் நிச்சயமா இருப்பான். இந்த ஆவி சொல்லுது, நீயும் நாளை எங்கூட இருப்பீர்கள். சவுல் என்னைக்காவது பரதேசத்துக்கு போக முடியுமா? எங்க போவான் சவுல்? செத்தா பாதாளத்துக்கு தான் போவான். இப்ப சவுல் செத்தா பாதாளத்துக்கு தான் போவான். இந்த ஆவி என்ன சொல்லி ஏமாற்றுகிறது அப்படின்னு சொன்னா, நீ நாளைக்கு பரிசுத்தவானாகிய சாமுவேல் பக்கத்துல போய் யார் இருப்பான்னு சொல்லுது, இந்த சவுலும் போய் இருப்பான். முதல்ல தொடக்கமே அது தப்பு தான் சொல்லுது, வழிகாட்டுகிறது, தவறான வழியை அது காட்டுகிறது. அப்ப இது எப்படிப்பட்ட ஆவி, இது ஏன் இந்த ஆவி இப்படி செயல்படுகிறது அப்படின்னு சொன்னா, வெளிப்படுத்தின விசேஷம் பதினாறு பதிமூணு பதினான்குல நம்ம எடுத்து வாசித்தா தெரியும். அந்த வலுசர்ப்ப மிருகம் கள்ள தீர்க்கதரிசி, இந்த மூன்று பேருடைய வாயிலிருந்தும் தவளைகளைப் போல மூன்று ஆவிகள் புறப்பட்டது. இந்த மூன்று ஆவிகளும் பிசாசுகளின் ஆவிகள். அப்ப இந்த பிசாசுகளின் ஆவிகள் தான் இந்த மாதிரி மரித்தவர்களை உயிரோடு எழுப்பி வர செய்யுதான். இன்னைக்கு ஒரு ஆளு உங்க வீட்டு பக்கத்துல ஒரு நாராயணன் இருக்கிறார். நாராயணன் ஏதாவது ஒரு மருந்தடிச்சோ இல்ல தூக்கில தொங்கியோ மறந்து மரித்து போயிட்டாருன்னு வச்சுட்டுங்களா, ஒரு இடத்துல அடக்கம் பண்ணி இருக்கு கல்லறை. நாளை காலையில அந்த கல்லறை பக்கத்துல நடந்து வருவீங்களா யாராவது? ஏன் வர மாட்டோம். நாராயணன் கல்லறை பக்கத்துல நின்றுட்டு நம்மள தொலைச்சி போட்டுருவாங்கிறது இன்னைக்கு சிஎஸ்ஐ மக்களுக்கு. அப்ப என்னன்னா, தேவன் தெளிவாக சொல்லுகிறார், அது நாராயணன் இல்ல வந்து நிற்கிறது. வரது யாரு? அசுத்த ஆவிகள். அசுத்த ஆவிகள் அவனை போல வேஷம் போட்டு நான் தான் நாராயணன் அப்படின்னு சொல்லி என்ன செய்யும் வர. அப்ப பாருங்க, மிகச்சரியாக வேஷம் போட்டு வந்து நின்ன ஒரு அசுத்த ஆவி. அசுத்த ஆவிகளை பற்றி பண்ண பேச்சு பாறை பக்கத்துல நான் எல்லாம் நிறைய சர்ச்சைகளை பிரசங்கம் பண்ணுவாங்க. ஒரு சர்ச்சையில எனக்கு தெரியும், ஒரு பாஸ்டர் தனி சபை நடத்தி கொண்டு இருக்கிற பாஸ்டர் நேர போய் என்ன செய்வாரு, மாசா மாசம் சரியான நேரத்துல பேச்சு பாறையில காணிக்காரங்க கிட்ட போய் அது தேவையான எல்லாம் கொடுத்து அங்க என்னது சுகமாக்கும் எல்லாமே எங்க இருந்து வாங்கிட்டு வராரு? அசுத்த ஆவிகளிடம் கொண்டு போய் சேவக்கோழி முதல் சேவல் கோழி முதல் முட்டை, அங்க என்னது அந்த மதுபானங்கள் எல்லாம் சேர்த்து கொண்டு போய் அங்க கொடுத்து அந்த அசுத்தாவியை தனக்கு மேல ஏத்தி வச்சு இங்க வாரவங்களுக்கு எல்லாம் பூரண விடுதலை.
ஆமென். இதெல்லாம் தெரியும் நமக்கு. அப்ப இப்படிப்பட்ட வஞ்சிக்கிற அசுத்த ஆவிகள் என்ன செய்துட்டு இருக்கு? அதான் ஒண்ணு, அசுத்த ஆவிகளுக்கு எல்லாமே தெரியும். என்ன தெரியும் அப்படின்னா, இன்னைக்கு தேவனுக்கு என்ன தெரியுமோ நாளைக்கு என்ன சம்பவிக்கும் அப்படிங்கிறது தேவனுக்கு தெரியும். அதுபோல இந்த அசுத்த ஆவிகளுக்கு நாளை சம்பவிக்கிற விஷயங்கள் தெரியும். இன்னைக்கு அதனாலதான் குடு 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 குடுக்குன்னு வருவாங்க. அப்பதான் நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. எதுக்கு? சில சமயம் சொன்னா கரெக்டா இருக்கும். என்கிட்ட சொல்லிட்டான் ஒருத்தன், நீ வெளிநாட்டு நாலு வருஷம் போவாண்டி. அல்ல, நான் அடுத்த மாசம் வெளிநாட்டு போயிட்டேன். நானும் நம்பிட்டேன், ஓ இதுதான். ஆமா, அதுக்கப்புறம் தான் ரசிக்கப்பட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் ஆர்சியில் இருக்கும்போது நடந்த சம்பவம். ஆமா, இப்பவும் ஒரு குடுகுடுப்பாக்காரன் வந்தான் எங்க வீட்டுக்கு. ஒரு ஒன்றரை மாசத்துக்கு ஒரு மூத்த பையன் வரல, அவன் வீட்டுல இருந்தான். அப்ப வீட்டுல இருக்கும்போது ஒரு குடுகுடு நல்ல காலம் பிறக்கும். எனக்கு அது இவனு சொன்னா நல்ல காலம் பிறக்குமா பிறக்குமா? பையன் சொன்னான், உனக்கு முகத்தை பார்த்து நான் என்ன செய்யறேன், ஒரு சுவாசியம் சொல்றேன் அப்படின்னு. அவன் என்ன சொன்னா, ஒரு ஒன்றும் சொல்லண்டா, ஆனா ஒரு பைபிள் தருவேன், நீ என்ன செய்யணும், அதை கொண்டு போகணும். நாங்க கிதியோன் இன்டர்நேஷனல்ல உள்ள ஆட்கள். அப்போ கிதியோன் பைபிள் எப்பவுமே என்கிட்ட இருக்கும். அப்போ ஒன்று இதுல ஒரு பைபிளை மட்டும் நீ வாங்கிட்டு போறீங்கன்னா நீ வந்து நீ கேட்கற காசை நீ என்ன குறியணும் சொல்லண்டாம். பாருங்க, கையில வாங்கினவன் அடுத்த வார்த்தை என்ன சொன்னான்னா, உங்களுடைய நம்பரை எனக்கு எழுதி தரணும். ஏன்னு கேட்ட உடனே அடுத்த வார்த்தை அவன் சொன்னது, உங்களை போல ஒரு நல்ல ஊழியக்காரனாக நான் இனி திரும்ப வருவேன். இன்னைக்கு உங்களை பார்த்து நான் என்ன செய்வேன்? ஆமென். அதனால தான் நான் பைபிள் வந்து வசனம் சொல்லணும் இல்லை, அவன் கையில போயிட்டாலும் என்ன செய்யுது, அவன் வாழ்க்கையை டோட்டலா மாற்றிடும். அதனால தான் கன்னியாகுமரி மக்கள் மக்களை இன்னைக்கு மற்றவங்க எல்லாம் மதிக்கிறாங்க. வெளியே போனால் நாங்கள் பிரசங்கத்துக்கெல்லாம் போனால் கன்னியாகுமரி மக்களா பெரிய லெவல். ஏன்னா வேதம் அறிந்தவர்கள். நம்மளை எப்படி நம்புறாங்க அப்படின்னா, அவ்வளவு வேதம் அறிந்தவர்கள் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாம் நம்புறாங்க. அப்ப பாருங்க, இந்த அசுத்தாவிகள் எப்படி ஏமாற்றும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை நான் சொல்லணும்னு ஆசைப்படுகிறேன். இப்போ எபேசு பட்டணம், எபேசு பட்டணத்துல பவுல் பயங்கரமான ஊழியம் செய்கிறார். பயங்கரமான ஊழியம் அவர் செய்ய வந்து அங்க இருக்கும்போது அர்த்தமிசின் ஆலயங்கள் அங்க இருக்கு. அப்ப இந்த அர்த்தமிசின் ஆலயங்களை வைத்து அநேக குறிகளை சொல்லி யூதர்கள் பணம் சம்பாதிச்சு கொண்டிருந்தாங்க. என்ன செய்திருந்தாங்க? பணம் சம்பாதித்து கொண்டிருந்தாங்க. அப்போ பவுல் உள்ள போகிறார், சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். வருஷ கணக்கில் அவர் அறிவித்தார்னு போட்டிருக்கு. வருஷ கணக்கில் இவர் என்ன செய்தாரு? நம்மள மாதிரி போன உடனே அங்கே அடிச்சு புரட்டி உடனே உள்ள அறிவித்தார். அப்ப அறிவித்த பிறகு என்ன ஆகி போச்சுன்னா, இவருடைய உருமால்களையும் இவர் கட்டியிருக்கிற கச்சைகளையும் எடுத்து எறிஞ்சாலும் என்ன செய்தாரு, யாருக்கு மேல பட்டாலும் அவங்களுக்கு பரிபூரண சுகம் உண்டானது. அப்ப இதை பார்த்த உடனேயே அங்க இருந்தவங்க என்ன செய்தாங்க அப்படின்னா, மந்திர புஸ்தகங்கள், அங்க இருந்த மந்திரவாதிகள் எல்லாம் கையில இருந்த மந்திர புஸ்தகங்களை ஐம்பதனாயிரம் வெள்ளிப்பணம் மதிப்புள்ள புஸ்தகங்களை கொண்டு போட்டு ஆலயத்துக்குள்ள என்ன செய்தாங்க, கொளுத்துனாங்க. அவ்வளவு காரியத்தை இவர் யார் செய்தாரு, பவுல் செய்தார். அப்ப அந்த நேரத்துல கொஞ்சம் யூத மந்திரவாதிகள் இருந்தாங்க. யூத மந்திரவாதிகள்னா சாதாரணப்பட்டவங்க இல்ல. ஸ்கோவான் இவர் தலைமை ஆசாரியன் இருந்தான். இந்த தலைமை ஆசாரியனுடைய மக்கள் ஏழு பேர் யூதர்கள். இவர்களும் எப்படிப்பட்டவங்க, இந்த மாதிரி குறி சொல்லி அந்த இடத்துல சர்வ நாசம் பண்ணி கொண்டிருந்தவங்க. அப்ப பாருங்க, இவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஜனங்கள் எல்லாம் பவுலை நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா பவுலுடைய உருமால்களை தூக்கி எறிஞ்சாலே விடுதலை கிடைக்குது. அப்ப நாசரேத் இயேசு என்கிறவர் உண்மையானவர் தான், இந்த பவுல் பிரசங்கிக்கிற இயேசு உண்மைதாங்கிறத அவங்க நம்பியாச்சு. அப்ப இவங்க இந்த மந்திரவாதிகள் உடனே என்ன செய்யறாங்கன்னா, நாங்களும் அந்த நாசரேத் இயேசுவின் நாமத்தினாலே பிசாசுகளை விரட்ட எங்களால முடியும் அப்படின்னு பவுல் விரட்டின போல நாங்களும் விரட்டுறோம் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செஞ்சாங்க, போய் நின்று விரட்ட போனாங்க. அப்ப விரட்ட போகும்போது ஒருத்தன் மேல கை வச்சு நாசரேத் இயேசுவின் நாமத்தினாலே போ சாத்தானேன்னு சொன்ன உடனே நாங்க என்ன ஆயிப்போச்சு அப்படின்னு சொன்னா, பவுலையும் தெரியும் இயேசுவையும் தெரியும், நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி அந்த ஆவி என்ன செய்யுதுன்னா இவங்கள துணிகளை எல்லாம் கிழிச்சு நிர்வாணிகளாக ஓடி போனார்கள் அப்படின்னு வேதாகமத்துல எழுதி வச்சிருக்கு. அப்போ இயேசுவையும் யாருக்கு தெரியும்? ஆமா, பவுலையும் யாருக்கு தெரியும்? இந்த அசுத்த ஆவிகளுக்கு தெரியும். அதனால யாரா இருந்தாலும் சரி, இந்த அசுத்த ஆவிகளை கொண்டு வரக்கூடியவங்க சொல்லக்கூடிய சில மோசமான காரியங்கள், சில சுவாசியங்கள் எல்லாமே உண்மையாக இருந்தது போல தோன்றினாலும் இதெல்லாம் எதை கொண்டு செய்யக்கூடியது? அசுத்த ஆவிகளை கொண்டு செய்யக்கூடியது. இப்போ சமீபத்தில் மாவட்டத்தில் ஒரு கன்வென்ஷனுக்காக நான் போயிருந்தேன். ஏன் இப்படி அசுத்த ஆவியாக வேலை செய்கிறது அப்படின்னு சொன்னா, எங்க பார்த்தாலும் சொல்லுவாங்க, அந்த மலைக்கு போனா விடுதலை வரும், இந்த இடத்துக்கு போனா விடுதலை வரும், இந்த ஊருக்கு போனா விடுதலை வரும், பத்து முறை சுத்தி நடந்தா விடுதலை வரும், பத்து முறை மலை ஏறி இறங்குனா விடுதலை வரும். எல்லாமே என்னது? விடுதலை வருமாறி காட்டும். ஆனாலும் எல்லாமே அசுத்தம். ஏன்னா தேவன் இப்ப சாத்தான் வந்து என்னை ஆராதிங்க அப்படின்னு சொன்னா இதுல யாராவது சாத்தானை ஆராதிக்க போவீங்களா? ஆராதிக்க மாட்டாங்க. ஆனா தேவனுக்கு அந்த ஆராதனை போகாமல் வேற ஒரு பக்கத்துல திசை திருப்பிட்டாலே சாத்தானுக்கு என்னது? வெற்றி, ஒரு பெரிய வெற்றி. அதனால தான் சாத்தான் தன்னை ஆராதிக்க சொல்லாம இயேசுடைய அம்மா, கூட பிறந்தவங்க, கூட இருக்கிறவங்க எல்லாரையும் சேர்த்து ஆராதிக்க வைத்து இந்த ஜனங்களை வஞ்சிக்கிற மோசமான வஞ்சிக்கிற ஆவிகள் என்று சொல்லப்படக்கூடிய ஆவிகள் இன்னைக்கு வஞ்சிக்கிறது. அதனால தான் ஜனங்கள் என்ன செய்யணும்னா, இன்னைக்கு இந்த உபவாச ஆராதனைக்கு வந்திருக்கிற ஜனங்கள் நிச்சயமாக தேவனை மட்டும்தான், என்ன விஷயமா இருந்தாலும் சரி, இந்த இடத்துல வந்து நீங்க முழங்கால் போட்டு தேவனே எனக்கு பதில் தரணும், வேற யார் தந்தாலும் பதில் நிற்காது. அவர் தரக்கூடிய பதில்கள்னால தான் நம்ம எழும்ப முடியும். குற்றம், மற்றவங்களை குற்றம் கண்டுபிடிக்கிற காரியத்திலிருந்து இன்னைக்கு என்ன செய்யணும்? மாறணும். சவுல் குற்றத்தை கண்டுபிடிக்கிறவனாக இருந்தான். பாருங்க, சம்பிரதாயம் சம்பிரதாயம் பாரம்பரியங்கள், பாரம்பரியங்களை விட்டு வெளியே வரணும். இன்னொன்னு ஆவிகள், என்ன ஆவிகள் பிரசங்கிக்கப்படுகிறது, என்ன ஆவிகள் அப்படின்னு சொல்லுங்கிறத நம்ம பிரித்து உணரக்கூடிய, அதாவது ஒரு விசுவாசம், ஆழ்ந்த விசுவாசம் நமக்குள்ள வரும் அப்படின்னு சொன்னா தேவன் நம்ம எடுத்து நன்றாக பயன்படுத்த முடியும். முதலாவது தேவன் சொன்னார், முதலாவது ஆமா ரெண்டு காரையும் நாலு வீடையும் தேடுங்கள், அதுக்கப்புறம் மீதி உள்ளது தேவனை தேடுங்கள்னு இல்லை சொன்னது. தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், உங்களுக்கு இவை எல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். இந்த ஆண்டவர் இன்னைக்கு தெளிவாக சொல்லுகிறார், இங்க வந்திருக்கிற ஜனங்களுக்கு எல்லாமே சேர்த்து கொடுப்பேன். ஆனா என்ன என்ன செய்யணும்? என்னை மட்டுமே ஆராதிக்கிற ஜனங்களாக மாற வேண்டும். அல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை பரிசுத்தப்படுத்துவாராக. ஆமென்.